நாங்கள்லாம் வழக்கறிஞர்கள் அணி வைக்கிற போது நீதிமன்ற அணியை வைத்திருக்கக்கூடிய பாஜக என்கிற கட்சி இந்த நாட்டின் ஜனநாயகத்தின் மீது மறைமுகமாக தாக்குதல் நடத்துகிறது. அந்த தாக்குதலை கண்டும் காணாமல் சில நாக்பூர் ஏஜென்ட்டுகள் இங்கு இருக்கிறார்கள். அந்த ஏஜென்ட்டுகள் யார் என்பதை அம்பலப்படுத்தி அந்த ஏஜென்ட்டுகள் இவர்கள்தான், இந்த கருத்து தான் அந்த நாக்பூர் கருத்து என்பதை உரக்கச் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதில் பிரதானவராக இன்னைக்கு வளர்ந்திருப்பவர் தான் பாசிசத்தையும் பாயாசத்தையும் உண்ணாக்குகிற 200 கோடி ஓவா சம்பளம். ஒருவேளை பீகார்லேயும் யூபியில பிறந்திருந்தா எங்க ஊருக்கு சொற்றுவாங்களையோ சொற்று பானிபூரி பேல்பூரி விற்க வந்திருக்கிற பெரும் மரியாதை. அந்த தொழில் நான் கொச்சப்படுத்தல, அது பிரதான தொழில். என் சகோதரன், இந்திய சகோதரன், நான் பார்க்க முடியாத, நான் என் ஊர்ல போய் கம்பி கட்டினேன்னா, என் ஊர்ல போய் சித்தாள் வேலை பார்த்தேன்னா என்னாலயா வந்தாளா, ஓ இந்த சாதிக்காரன் சித்தாள் வேலை பார்க்கறான், ஓ இந்த சாதிக்காரன் பானிபூரி விற்கிறான் அப்படின்னு சாதி பெருமை எனக்கு இழுக்கு வந்துருந்தா வெளியூர் தாண்டி போய் சாதியெல்லாம் மறைச்சிட்டு நான் ஆடு மாடு மேய்க்கிறேன், ஒட்டகம் மேய்க்க கூட போய்க்கிறேன். ஆனா சொந்த ஊர்ல இருக்க மாட்டேன்னு சொல்றோம்ல, அந்த சொந்த ஊர்ல வெம்பாடு பட்டு தான் உழைக்கிறான். அதுபோல் ஒருவேளையில் பீகார் யூபியில் பிறந்திருந்தார் நடிகர் விஜய் போன்றவர்கள் இந்த ஊருக்கு 200 ரூபா குறைஞ்சபட்ச ஊதியத்துக்கு வந்திருப்பாங்க. ஆனால் திராவிட இயக்கமும் பெரியாரின் பெருந்தொண்டர்களின் உழைப்பால் பாசிசத்தை எதிர்த்து உழைத்ததால், இங்கு இந்தி தீண்டாமல் இருந்ததால், பாசிச கருத்து வராமல் இருந்ததால், சுமாரா இருந்தா கூட மூஞ்சிக்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறேன்னா, நீ பாசிசத்தையும் திராவிட இயக்கத்தை உண்ணாக்குறேன்னா நீ தான் நாக்பூர் ஏஜென்ட் நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அது எடப்பாடியாக இருந்தாலும் இல்ல மாடுகளின் தலைவன் மரியாதைக்குரிய சீமானாக இருந்தாலும் அந்த ஏஜென்ட்டுகளை அம்பலப்படுத்துகிற வேலையை தொடர்ந்து செய்வோம்.